உலகத்துலேயே வச்சு பார்த்தீங்கன்னா என்ன, உலகத்தில் இருக்க அத்தனை நாடுகளும் வெறும் 2% தான் அவங்களோட பட்ஜெட் ஒதுக்குவாங்க பார்த்தீங்களா. அந்த வேளாண்மை பட்ஜெட்டு, அந்த பட்ஜெட்டு, இந்த பட்ஜெட்டுன்னு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. எல்லா நாடுகளும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாக்கல் செய்கிற அந்த பட்ஜெட்டில் இந்த பட்ஜெட் அந்த பட்ஜெட்டு அவங்களுக்கு இவங்களுக்கு இந்த துறை அந்த துறைன்னு எல்லா துறைக்கும் பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. அதே மாதிரி எல்லாமே முக்கியம். அதே மாதிரி இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான பட்ஜெட் எவ்வளோ ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் 2% தான் ஒதுக்குறாங்க. அது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக, உலகம் பூரா அவ்வளோதான், வெறும் 2%. இப்போ இந்தியாவில் வந்து எத்தனை பேர், இப்போ எத்தனை லட்சம் கோடி நீங்கள் டிவிலலாம் பார்த்துருப்போம் எல்லாருமே. லைட்டு வெளிச்சம் வேறு சரியாக தெரிய மாட்டேங்குது.